பரலோகத்தை தன் உறைவிடமாய் கொண்டு வாழும் பரம ஈஸ்வரன். நான் பரிசுத்தமாய் இருப்பது போல் நீங்களும் பரிசுத்தமாய் இருங்கள் என்று மக்களுக்கு கூறிய பவித்திர ஈஸ்வரன். நான் உலகத்துக்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று திருவாய் மலர்ந்த ஜீவ ஜோத்தீஸ்வரன். ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாய் வீற்றிருக்கும் ராஜராஜேஸ்வரன். சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்கட்டும் என்று கூறி நமக்கு மன அமைதியை தருவதற்காய் தன் உயிரையே தியாகம் செய்த திவ்ய சாந்தீஸ்வரன். பாவங்களையும் அவற்றால் உருவாகும் சாபங்களையும் சுட்டெரிக்க நெருப்பாய் நிற்கும் அக்னீஸ்வரன். நோயினின்று பேயினின்று நம்மை விடுவிக்க வந்த பரிகாரியாம் வைத்தீஸ்வரன். பாவிகளை ரட்சிப்பதற்காக தன் விண்ணக மகிமை பிரதாபங்களை துறந்து இம்மண்ணுக்கு வந்த ஒரே ரக்ஷேஸ்வரன். இறைவன் ஒரு கொடுமைவாதி என்று நம்பிக்கொண்டிருந்த உலகத்துக்கு இறைவன் தாயினும் மேலான அன்புள்ளவர் என்னும் தகவலை சொல்லி நிரூபித்த காருண்யேஸ்வரன். எல்லா அதிகாரங்களுக்கும் வல்லமைகளுக்கும் மேலான மகா ஈஸ்வரன் சர்வ சக்தீஸ்வரன். மொத்த பிரபஞ்சத்தையும் படைத்தாளும் பிரம்மேஸ்வரன். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொன்ன ஜீவேஸ்வரன். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வர முடியாது என்று உறுதியாய் கூறிய முக்தீஸ்வரன். இவர்தான் நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்து நிற்கும் இயேசு என்னும் சர்வேஸ்வரன். அவரது திருநாமம் பெரும்புகழ் பெறட்டும்.